அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இன்றைக்கி T N P S C group four கேட்ட ஒரு வித்தியாசமான கேள்வி பார்ப்போம். ஸோ கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூணு மூட்டைகளை எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு சுங்க சாவடியும் தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்க சாவடிகள் தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஷினை பார்க்குறப்ப எல்லாருமே வந்து என்ன ஆன்சர் அடிப்பாங்க அப்படின்னா ஜீரோ தான் அடிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, முப்பது மாம்பழங்கள் மூணு மூட்டை, ஒவ்வொரு மூட்டையிலையும் முப்பது மாம்பழம் மாம்பழம் இருக்குது அப்படின்னா டோட்டலாக வந்து தொண்ணூறு மாம்பழம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு டோல்கேட்டும் அவங்க கிராஸ் பண்ணுறப்போ ஒரு மாம்பழத்தை வந்து அவங்க கொடுக்கணும். அப்போது ஈச் ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு சுங்கசாவடியும் தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் அப்படின்னு என்ன அர்த்தம்? மொத்தம் மூணு மூட்டை, ஒவ்வொரு மூட்டைக்கும் மூணு மாம்பழம் கொடுத்தாங்க அப்படின்னா முப்பது சுங்கச்சாவடியை தாண்டுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலையும் மூணு மாம்பழம் அப்படின்னா முப்பது சுங்கச்சாவடியில் தொண்ணூறு மாம்பழம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏற்கனவே இருந்தது தொண்ணூறு மாம்பழம் தான், தொண்ணூறு மாம்பழம் போயிடுச்சு அப்படின்னா ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். ஸோ எக்ஸாம் காலில் நம்ம இந்த கொஷின் சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான். நம்ம எப்படி இந்த கொஷினை ரீட் பண்ணுறோம். ஸோ ஒரு கொஷினை ரீட் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்க்குறது நல்லது. இந்த கொஷினில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சுங்கு சாவடியும் தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தரணும். முப்பது சுங்கு சாவடி தா சாவடிகளை தாண்டும் பொழுது அவரிடம் எத்தனை மாம்பழங்கள் இருக்கும்? இப்போ பத்து டோட்டலாக வந்து முப்பது டோல்கேட்டு. அப்போ ஃபஸ்ட்டு பத்து டோல்கேட்டு தாண்டுறப்ப ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் மூணு மாம்பழம் அப்படின்னா முப்பது மாம்பழம் கொடுத்துருப்பாப்புல. அப்போ முப்பது மாம்பழமும் பார்த்தீங்கன்னா ஒரே மூட்டையிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் புத்திசாலி தானே. அப்போ ஒரு மூட்டை காலியாயிடும். அப்போ அவர்கிட்ட ரிமைனிங் உள்ளது இருபது, ரெண்டு மூட்டை தான். அப்போ இந்த ரெண்டு மூட்டையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட ரெண்டு மூட்டை இருக்குது. இந்த ரெண்டு மூட்டையில் மறுபடியும் ஒரு பதினஞ்சு ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் இனிமேல் ரெண்டு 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 மாம்பழம் தான் கொடுக்கணும். அவர் மாங்காய் தான் கொடுக்கணும். அப்போ ஒரு பதினஞ்சு டோல்கேட்டுக்கு எத்தனை மாங்காய் கொடுத்துருப்பார் அப்படின்னா ஈச் டூ ஒரு முப்பது மாங்காய் கொடுத்துருப்பார். அப்போ அவர்கிட்ட என்ன ஆயிடுச்சு, இன்னொரு மூட்டை காலி ஆயிடுச்சு. அவர் இது வரைக்கும் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஒரு இருபத்தஞ்சி டோல்கேட் வந்திருக்காரு. அறுபது மாங்காய் காலி ஆயிடுச்சு. ரிமைனிங் உள்ளது முப்பது மாங்காய் தான். இந்த முப்பது மாங்காய் அப்படிங்கிறது ஒரு மூட்டை தான். அப்போ இவர்கிட்ட இருக்கிறது ஒரு மூட்டை தான். இனிமேல் போக வேண்டிய டோல்கேட்டு அஞ்சு டோல்கேட்டு, ஒரு மூட்டை இருக்கிறதால அவர் ஒன்று தான் கொடுக்கணும். அப்போ அஞ்சு மாங்காய் கொடுத்துருப்பாரு. ஸோ ஏற்கனவே முப்பது இருந்துச்சு, இப்போ அஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி மாங்காய் அவர்கிட்ட ரிமைனிங் இருக்கும்.
ஓகேவா? ஸோ இதுமாரி யோசிக்கணும், அதான் முக்கியமானது. நம்ம டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுது. சிம்பிளாக போடணும்னு நினச்சோம்னா என்ன நினைப்போம்? மூட்டைக்கு முப்பது மாம்பழம், மூணு மூட்டை தொண்ணூறு மாம்பழம், முப்பது டோல்கேட்டு போகிறாப்புல மூட்டைக்கு ஒரு மூட்டை தான், ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் மூணு மாங்காய் கொடுக்கணும் அப்படின்னா தொண்ணூறு காலியாகிடும். தொண்ணூறு மைனஸ் தொண்ணூறு ஜீரோன்னு முடிச்சிருவாங்க. ஆனால் ஒரே மூட்டையிலேருந்து எடுத்து கொடுத்து வந்துட்டு இருக்காப்புல, மூட்டையை காலி பண்ணுறாப்புல. ஃபஸ்ட்டு ஒரு மூட்டை பத்து டோல்கேட்டில் காலி ஆகிடுது, அடுத்த டோ டோல்கேட்டில் ரெண்டு ரெண்டு தான் கொடுக்குறாப்புல, அதனால் பதினஞ்சு டோல்கேட் காலி ஆகுது. ரிமைனிங் உள்ளது முப்பது மாங்காய் இருக்குது. முப்பது மாங்காயில் அஞ்சு டோல்கேட்டுக்கு ஒரு மூட்டை ஒன்று கொடுத்தாங்கன்னா அஞ்சு போயிடும். ரிமைனிங் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மாங்காய் வட்டம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு கேள்வியும் நம்ம எக்ஸாமில் சால்வ் பண்ணணும். கொஷினை திரும்ப திரும்ப படித்து பார்க்கணும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த வித்தியாசமான கேள்வியை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.